அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்கியா வெள்ளையும் சொல்லியுமா தெரியணும்? இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து கேட்குற மாதிரி தான் இந்தியாவை எதிர்க்கணும்னா நாங்கள் என்ன ரேஞ்சுக்கு வேணா கீழே இறங்குவோம் அப்படின்னு pakistan ஒரு கீழ்த்தனமான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். india pakistan பதற்றத்தை பத்தி நம்ம இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரியும் நம்ம இந்திய ராணுவ தரப்புலையும் வந்து இன்னைக்கு ஒரு சில விளக்கங்கள் வந்து கொடுத்தாங்க. இதுல வந்து நம்ம இந்திய ராணுவ தரப்புல என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா மேல pakistan பல இடத்துல வந்து தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாங்க. இந்த தாக்குதலை pakistan எப்படி தெரியுமா நடத்தினாங்க? ட்ரோன்களை யூஸ் பண்ணி நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 300ல இருந்து 400 ட்ரோன்களை வந்து யூஸ் பண்ணி இந்தியா மேல தாக்குதல் நடத்தணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க. ஆனா பாகிஸ்தானோட முயற்சியை நாங்க வந்து முறியடிச்சிட்டோம், அவங்களோட தாக்குதலை வெற்றிகரமா முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ராணுவ தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து அந்த ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து தெரியுது அது வந்து துருக்கியோட ட்ரோன்ஸ்ன்னு சொல்லி. துருக்கியோட ட்ரோன்ஸை வச்சுதான் pakistan இந்தியா மேல தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணிருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதையெல்லாம் விட அடுத்து இந்திய ராணுவம் என்ன ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, pakistan இந்தியா மேல ட்ரோன்களை வச்சு தாக்குதல் நடத்துனது மட்டும் இல்லாம அந்த இடத்துல வந்து சிவிலியன் ஏர்கிராஃப்ட்ஸை வந்து பறக்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது தான் pakistan எவ்வளோ எச்சத்தனமா யோசிச்சிருக்காங்கன்னு தெரியுது. எதுக்கு இவங்க சிவிலியன் ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து பறக்க விட்டுருக்காங்க? ஏன்னா தப்பி தவறி இந்தியா தெரியாம அந்த சிவிலியன் ஏர்கிராஃப்ட் மேல வந்து தாக்குதல் நடத்தணும்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சே pakistan வந்து உலக அரங்குல இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய நெகட்டிவ் இமேஜை வந்து கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பாத்தீங்களா, இந்தியா வந்து எங்களோட அப்பாவி மக்கள் மேல தாக்குதல் நடத்திட்டாங்கப்பா, பாருங்க இந்தியா பயங்கரவாதிகளை அட்டாக் பண்றேன்னு சொல்லி எங்க மக்கள் மேல கை வச்சுட்டாங்கன்னு சொல்லி இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்றதுக்காண்டி இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க. உண்மையில பாகிஸ்தானை நினைக்கும் போது ரொம்ப கேவலமா இருக்குங்க. ஏன்னா எல்லா நாடும் அவங்க நாட்டு மக்களை எப்படியாவது காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும். ஆனா pakistan மட்டும்தான் அவங்க நாட்டு மக்களோட உயிரை பணைய வச்சு கூட இந்தியாவை எதிர்த்தே தீருவோம், இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணுவோம்னு சொல்லி இவ்வளவு கீழ்த்தனமா யோசிச்சிருக்காங்க. இப்பதாங்க புரியுது, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதிகளுக்கு ஏதாவது ஒண்ணுனா ஐயோ நெஞ்சு பொறுக்குது இல்லையே, நாங்க சும்மா இருக்க மாட்டோம், பயங்கரவாதிகளை தியாகிகள் மாதிரி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி பயங்கரவாதிகளுக்கு ஏதாவது ஒண்ணுனா அவங்களால ஏத்துக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. இதே pakistan மக்களை அந்த நாட்டு அரசு வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு pakistan மக்களோட பாதுகாப்பே அங்க வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. உண்மையிலே இதே மாதிரி pakistan வந்து பண்ணிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே பாகிஸ்தானை அந்த கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்க. ரொம்ப மோசமான வேலைகளை வந்து pakistan வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்பதான் திருந்த போறாங்களோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.